இப்போது நவீன கால போதனை என்னன்னு சொன்னால், பரிசுத்தம், நீதி, உண்மை, ஒழுக்கம், கர்த்தருக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறை, இதெல்லாம் இப்போ சப்ஜெக்ட்லேயே இல்லை. இந்த உலகத்தில் கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவில் நம்ம சுடர்களை பிரகாசிக்கணும்னு அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார். அதெல்லாம் இப்போ கிடையாது. பரிசுத்தமற்ற சமுதாயத்தின் மத்தியில் நம்ம பாவத்தை எதிர்த்து நின்று ஒரு சாட்சியாக வாழணும், இந்த சப்ஜெக்ட்லாம் இப்போ இல்லவே இல்லை. ஆவியின் கனிகள் அது இதெல்லாம் இல்லை. இப்போ பெரு ஒரு ஒரு புதுக்கூட்டம் போதகர்கள் வந்து எப்பொழுதும் பணத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, செல்வத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, செல்வ வளத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. இதில் ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னு சொன்னால், இவங்க பேசுகிற வேளையில் இப்போ சமீபத்தில் கூட நான் ஒரு போதகர் பேசுனதை எனக்கு ஒரு நண்பர் வந்து கேட்டுட்டு, இந்த டைம்லேருந்து இந்த டைமில் இருக்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு எனக்கு அனுப்பியிருந்தார். நான் எல்லாவற்றையும் பார்க்கணும், ஆனால் அந்த டைமுக்குள்ளே இருக்க பார்த்தேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெந்தேகோஸ்தே சபைகள் உருவாகிற அது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்திலேயே டாப் டென்னில் இருந்தவங்க கிறிஸ்டியன்ஸ் தான். இந்த பெந்தேகோஸ்தே உபதேசம் வந்து தான் என்னமோ வந்து நம்ம பாட அனுபவிக்கணும், துன்பம் அனுபவிக்கணும், நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் போத்தனால தான் அந்த ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படிங்கிறார். முதலாவது டாப் டென்னில் இருந்த பத்து பேர் யார் இவருக்கு சொல்ல தெரியுமா? டாப் டென்னில் இருந்த, அதாவது அவர் பேசின ஒரு ரஃபேலுங்கிற ஒருத்தர், இந்த அதாவது பெந்தேகோஸ்தே உபதேசம் வர்றதுக்கு முன்னாடி உலகத்திலேயே பெரிய பணக்காரெல்லாம் கிறிஸ்தவர்களாக தான் இருந்தாங்க. அப்புறம் இவங்க உபதேசம் தான் அந்த பாடு துன்பம் அதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும் சகிக்கணும் சொன்னதுனால மாறிட்டுங்கிறார். ஒரு கேள்வி, இந்த டாப் டென்னில் இருந்தாங்கன்னா இவரால் சொல்ல முடியுமா எத்தனை பேர் இருந்தாங்க? அடுத்தது, கிறிஸ்தவ பேரில் இருந்தவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களாம். ஐரோப்பிய நாடுகள்லாம் அமெரிக்கா நாடுகளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவ பேரில் தான் இருப்பாங்க. இப்போவும் உலக அளவிய பெரிய பெரிய பணக்காரர்லாம் கிறிஸ்தவ பேரில் தான் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ பெயரில் இருந்ததுனால அவங்க எல்லாம் கிறிஸ்துவால் பெரிய மில்லியனர்ஸாக மாற்றப்பட்டவங்களா? அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, முன்னாடிலாம் அந்த டாப் டென்னில் இருந்தவங்களாம் கிறிஸ்தவங்க தான், அந்த பெந்தேகோஸ்தே உபதேசம் வந்த பிறகு தான் எல்லாம் போயிடுச்சுன்னு. இப்போ நான் பெந்தேகோஸ்தே உபதேசத்துக்கு வக்காலத்து வாங்கி இங்கே பேசலை. நான் பேச வர்றது இவர் என்ன ஒரு புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசுகிறாரே. அது மட்டும் இல்லை, இவர் என்னென்னா அதில் வந்து ஒரு மியூசிஷியனை ஒரு கீபோர்டு போட்ட கூட பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, பாரு உனக்குள்ள அந்த அபிஷேகம் வந்துட்டுன்னு சொன்னால் நீ வந்து அது யார், இளையராஜா, ஏ ரகுமான், இவங்கள விடலாம் டாப்பில் போயிடலாம். அந்த ரெண்டு பேர் தான் எப்போ பார்த்தாலும் உலக அதை நம்ம தமிழ்நாட்டில் பெரிய ஆட்களாக நிற்கிறாங்க. அந்த அபிஷேகம் உனக்குள்ளே வந்துட்டுன்னா எல்லாமே நீங்கள் தான் அங்கே டாப்பில் இருப்பீங்க. அது ஒரு கேள்வி, இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, உங்களுக்குள்ள அந்த அபிஷேகம் வந்திருக்குல்ல? இல்லை உங்களை போன்ற ஒரு சிலருக்குள்ளே அந்த அபிஷேகம் வந்திருக்குல்ல? எத்தனை பேர் மியூசிக் வேர்டில் டாப்பில் வந்திருக்கிறீங்க?
உங்களுக்குள்ள அபிஷேகம் வந்துருந்தா நீங்கள் வந்து ஏஆர் ரஹ்மானை விட, இல்லைன்னா இளையராஜாவை விட, இல்லைன்னா தேவாவை விட, இன்னும் பல மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களை விட நீங்கள் இந்த கிருபையின் போத ஒன்றுனால சொல்கிறீங்கல்ல, இதில் எத்தனை பேர் அப்படி வந்திருக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜஸ்டின் ஒருத்தர் அப்படி தான் பேசுவார், Balasekar ஒருத்தர் அப்படி தான் பேசுவார், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரண் எசைக்கல்னு ஒருத்தர் அப்படி தான் பேசுவார், இந்த ரஃபேலுங்கிறவர் அப்படி தான் பேசுவார். இன்னும் நிறைய இவங்களுடைய இந்த விதமான உபதேசத்துக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்களை என்ன பேசுகிறாங்கன்னா, நாம தான் உலகத்திலேயே டாப் மில்லியனர்ஸாக இருக்கணும், பெரிய பணக்காரலாக இருக்கணும். Elon Musk, Mark Zuckerberg, Bill Gates, Warren Buffett, Mukesh Ambani, இந்த மாதிரி அப்புறம் சைரஸ் மிஸ்திரி, இப்படிப்பட்ட பெரிய ஆட்களை நம்ம இடத்துல லோன் வாங்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அவங்க எல்லாம் நமக்கு இருக்கிறத வந்து சொத்துக்களை பார்த்து என்ன செய்யணும், அவங்கள பொறாமப்படணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு நாம் ஆண்டவரால் பணக்காரர் ஆக முடியும். சரி, இப்படி சொல்கிறீங்களே, வெறும் வாயில் வாய் வடை சுடக்கூடாது. இப்போ நீங்கள்லாம் இந்த மாதிரி போ போதனை பண்ணி பண்ணி பெரிய பணக்காரர் ஆகிட்டது உண்மைதான். அது ஜஸ்டினாக இருந்தாலும் சரி, ரஃபேலாக இருந்தாலும் சரி, கிரண் இசைக்கலாக இருந்தாலும் சரி, பாலசேகராக இருந்தாலும் சரி, இன்னும் இது போல நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி உபதேசம் உபதேசித்து உபதேசித்து பெரிய பணக்காரன் ஆகிட்டாங்க. நிறைய பணம் வச்சுருக்கிறாங்க, நல்ல லக்ஸரி லைஃப் வாழ்கிறாங்க. இருக்கட்டுமே. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து கடவுளுடைய சித்தம் இதுதான், பெரிய பணக்காரனுக்கு நாம தான் என்ன செய்யணும், தேசமே நம்ம இடத்துல வந்து என்ன செய்யணுமா, கடன் கேட்கணும். அப்போ உலகத்தில் இருக்கிற டாப்பில் இருக்கிற பணக்காரர்களோடு நாம தான் பணக்காரர்களாக இருக்கணும்னு இவங்க போதிக்கிறாங்க. எதையாவது ஒன்று போதிச்சா அதுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்கணும். இப்போ மதுரையில் ஜஸ்டின் ஒருத்தர் போதிக்கிறார். அவர் எப்போ பார்த்தாலும் இப்படி தான், அதாவது இங்கே இருக்கிற முகேஷ் அம்பானி அவங்க அவங்கெல்லாம் வந்து டாடா பிர்லா இவங்கெல்லாம் வந்து நம்மளை பார்த்து பொறாமப்படணும். சரி, முதலாவது ஜஸ்டின் போன்றவர்கள் பொறாமப்படுகிற அளவிற்கு டாப்பில் வந்தாங்களா? இப்போ உங்ககிட்ட நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த போதனையை போதிச்சு போச்சு நீங்கள் பெரிய பணக்காரர் ஆகிட்டீங்க, அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நான் கேட்குற கேள்வி, நீங்கள் யாரை சொல்கிறீங்க? முகேஷ் அம்பானியை சொல்கிறீங்க, அதானியை சொல்கிறீங்க, கௌதம் அதானியை சொல்கிறீங்க, வாரன் பஃபட்டை சொல்கிறீங்க, பில்கேட்ஸை சொல்கிறீங்க, எலான் மஸ்கை சொல்கிறீங்க. இவங்க லெவலில் யாராவது ஒருத்தர் நீங்கள் வந்துடுறீங்களா? ஒரு ஜஸ்டினோ, ஒரு ரஃபேலோ, ஒரு பாலசேகரோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆட்கள் இந்த மாதிரி வந்துட்டு தானே இதை நீங்கள் சொல்லணும். ஏன்னா உங்களுக்குள்ள அந்த உபதேசம் வந்துச்சுது, நீங்கள் நீண்ட காலம் இதை போதனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. மக்களை வந்து மக்களிடத்துல போயிட்டு இதை பேசிகிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் என்ன இப்போ எவ்வளோ பணக்காரனாலும் உங் நீங்கள் வாழ்கிற உள்ளூரில் இருக்கிற அதாவது பல்லாயிரங்களில் ஒருத்தர் தான், ஆயிரத்தில் ஒருத்தர் கூட நீங்கள் கிடையாது, அந்த அளவு கூட நீங்கள் இன்னும் வரல. ஆனால் உங்ககிட்ட சாதாரண நிலையை விட அதிகமாக இருக்குது. அப்போ எப்போ பார்த்தாலும் இந்த வாயால் வடை சுடுறது, வாயால் வடை சுடுறது, இந்த கொலோக்கியலாக உலகத்தில் ஒரு பேச்சு பேச்சுவார்த்தை இருக்குது. அதை மாதிரி பெரிய பணக்காரர் நம்மளை பார்த்து பொறாமனா, உங்களுடைய செல்வ பலத்தை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ செல்வங்களாக இருக்குது?
முகேஷ் அம்பானியை மாதிரி உங்களுக்கு அவ்வளோ பெரிய வீடு இருக்குதா? அவ்வளோ பெரிய கார்கள் இருக்கிறதா? அவ்வளோ பெரிய செல்வங்கள் உலகளாவியெல்லாம் இருக்குதா? இல்லை கௌதம் அதானி அதானி மாதிரி நீங்கள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாடி இருநூற்றி ஐம்பத்தெட்டாவது இடத்துல இருந்து ஒன்றாவது இடத்துக்கு வந்தீங்களா? வரலையே. இப்போ நீங்கள் அதாவது இதெல்லாம் நான் வந்து அட்வொகேட் பண்ணுறேன்னு தப்பாக பேசிட போகிறீங்க. ஏன்னா சில கேட்குறவங்க சில காரியங்களை ஒழுங்காக கேட்க மாட்டாங்க. நான் சொல்ல வர்றது, இவர்கள் பெரிய பணக்காரர்களை காண்பிச்சு அவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படணும்னு சொன்னால் நீங்கள் முதலாவது பொறாமைப்படுகிற அளவுக்கு பெரிய பணக்காரன் ஆகி ஆகிவிட்டீங்களா? இல்லை. இந்த அப்பாவி விசுவாசிகளுக்கு இந்த போதனையை கொடுத்து கொடுத்து அவங்ககிட்ட தசோபாகம் வாங்கி விதைப்பின் உபதேசம்னு ஒரு டூப்ளிகேட் உபதேசத்தை கொடுத்து அதன் வழியாக நீங்கள் பணக்காரன் இருக்கிறீங்களே ஒழிய, அப்போ கூட நீங்கள் வாழுகிற ஊரில் பல்லாயிரம் பணக்காரில் ஒருவர் தான் நீங்கள். பத்தில் ஒருவர் கிடையாது, டாப்லலாம் கிடையாது. அப்போ நீங்களே வந்து நீங்கள் போதிக்கிற உபதேசத்தின் அளவிற்கு மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறிவிடாத பொழுது நீங்கள் ஏன் இதை மற்றவர்களுக்கு போதிக்கிறீர்கள்? ஒரு ஒரு சும்மா கீபோர்டு போட்டிருக்கிற ஒருத்தரை பார்த்து உனக்குள்ள அந்த அபிஷேகம் வந்து ஏ ஆர் ரஹ்மானை விட இளையராஜாவோட டாப்பில் வரும்னா, முதலாவது இதே போன்று உங்கள் கூட்டத்தில் எத்தனை பேர் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் போடுறாங்க, அவங்க எல்லாம் ஏ ஆர் ரஹ்மான் லெவலுக்கு வந்துட்டாங்களா? அப்போ எனவே இது ஒரு டிசப்ஷன், ஒரு ஏமாற்றம். நீங்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறிவிட்டால் ஒருவேளை நான் அப்படியே ஆக முடியும் என்றோ அதான் கிறிஸ்தவ போதனை என்றோ சொல்லவே இல்லை. இவர்கள் பேசுகிறதை வைத்து நான் பேசுகிறேன். நீங்கள் சொல்வது உலக அளவிய பணக்காரர்கள் நம்ம இடத்துல வந்து லோன் கேட்கணும். இப்போ உங்ககிட்ட எத்தனை பேர் கேட்குறாங்க? ஜஸ்டின் வந்து எத்தனை பேர் லோன் கேட்டாங்க? எத்தனை பெரிய பணக்காரர்கள் வந்து கேட்டாங்க? இல்லை அரசாங்கம் ஏதாவது வந்து ஏதாவது நீ தான் பெரிய பணக்காரனாக இருக்கிற கொஞ்சம் கொடு, மதுரையிலேயும் நீ தான் நம்பர் ஒன்று அப்படி கேட்டாலும், இல்லை Balasekar திருநெல்வேலி நான் டாப் பணக்காரன் நீ கொடுன்னு கேட்டாங்களா யாராவது? இல்லை அப்படி கேட்கக்கூடிய உங்கள் நிலைமை இருக்குதா? நீங்கள் விசுவாசிகளுடைய அறியாமையை பயன்படுத்தி, விசுவாசிகளுடைய பகுத்தறிவின்மையை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா பெரிய பணக்காரர்களாகிட்டு ஆசை காட்டி ஆசை காட்டி அவங்களுடைய தசமபாகத்தை வாங்கி வாங்கி அவங்களுடைய விதைப்பின் உபதேசம்னு சொல்லி அவங்களத்துல இருக்கிற கோல்டையும் காசையும் வாங்கி நீங்கள் பணக்காராயிட்டீங்க. அப்போ கூட நீங்கள் வாழுகிற அது மதுரையாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, அது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, அங்கு வாழுகிற பல்லாயிரம் பணக்காரர்களில் ஒருவர் தானே என்று நீங்கள் த ஒரு தமிழக அளவில் கூட பெரிய பணக்காரராக வரல. எனவே இந்த கேடுகட்ட உபதேசத்தை தொடர்ந்து போதிக்கிறத பற்றி நீங்கள் வந்து மறு பரிசீலனை செய்யணும். இவ்விதமான ஒரு தவறான உபதேசத்தை போதித்து போதித்து நாம் டாப்பில் வரதை விட கௌரவமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்.